தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் Yogibabu. முன்னணி நடிகர்களின் படங்களில் நடித்து வந்தாலும் இடையில் ஒரு சில படங்களில் கதாநாயகனாகவும் நடித்து வருகிறார். அந்த வகையில் தற்போது அவர் நடித்துள்ள JoraKaiyaThattunga திரைப்படம் அடுத்த வாரம் வெளியாக உள்ள நிலையில் இந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் தன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு பதில் கொடுத்துள்ளார் Yogibabu. Yogibabu நடித்த kajaana படத்தின் விழா சமீபத்தில் நடந்தது. இந்த விழாவில் பேசிய படத்தின் தயாரிப்பாளர் ராஜா 7 லட்சம் தந்தால்தான் Yogibabu படத்தின் ப்ரொமோஷன் விழாவுக்கு வருவதாக சொல்கிறார். அதனால்தான் இப்போது வரவில்லை, அவர் நடிகனாக இருக்க லாய்க்கே இல்லை என்று கடுமையாக விமர்சனம் செய்து பேசியிருந்தார். இந்த பேச்சு பெரும் சர்ச்சையையும் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது. இதனிடையே தற்போது வினீஷ் இயக்கத்தில் தான் கதாநாயகனாக நடித்துள்ள JoraKaiyaThattunga பட விழாவில் கலந்து கொண்ட Yogibabu தன் மீது kajaana படத்தின் தயாரிப்பாளர் ராஜா சுமத்திய குற்றச்சாட்டுக்கு பதிலுடன் தனது வேதனையும் தெரிவித்துள்ளார். பட விழாவில் பேசிய Yogibabu, ஒரு பட விழாவுக்கு நான் வராததால் யார் யாரோ எப்படி எப்படியோ பேசுகிறார்கள். என்னிடம் உதவியாளராக இருந்தவர் படம் எடுக்கிறாரே என்று அவர் கேட்டுக்கொண்டதால் வெறும் 2 நாட்கள் நடித்து கொடுத்தேன். அந்த பட விழாவிற்கு நான் வராததால் காசு கேட்டதாக பேசுகிறார்கள். ஆனால் இது என் படம், அதனால்தான் நான் வந்தேன். இந்த உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். எனக்கு எவ்வளவு பேர் பணம் தர வேண்டும் என்பது தெரியுமா? பட்டியல் தரட்டுமா? எதையும் அவசரப்பட்டு பேசிவிட வேண்டாம். என்னை பேசுபவர்கள் பேசிக்கொள்ளட்டும், அவர்களை கடவுள் பார்த்துக் கொள்வார். எனது சம்பளத்தை நான் தீர்மானிப்பது கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் எனது சம்பளம் என்ன என்று கூட எனக்கு தெரியாது. வெளியே தான் தீர்மானிக்கிறார்கள். நல்ல கதையுடன் தயாரிப்பாளர்கள் வந்தால் நான் எனது சம்பளத்தை குறைத்துக் கொள்கிறேன் என்று Yogibabu கூறியுள்ளார்.